உண்மையாக எதை நமக்கு செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதை செய்கிற போது இறைவன் உண்மையான அருளை நமக்கு கொடுப்பான் என்பதில் யாதொரு சந்தேகமும் கிடையாது. உதாரணமாக சொன்னால் திருநீலநக்க நாயனாரை சொல்லலாம். மிகப்பெரிய சிவபக்தன் தான். முடிந்தவரை ஆலயத்திற்கு அன்னதானம் செய்தார். திருநீலநக்க நாயனாரிடம் இருந்த மிகப்பெரிய சிறந்த விஷயம் என்ன தெரியுமா? இரண்டே இரண்டு, தேசியமும் தெய்வீகமும். எப்படி என்றால், இறைவனை ஆழ்மனதில் வணங்கினார், அது தெய்வீகம். அந்த உணர்வால் அடியவர்களுக்கு உதவி செய்தார், அது தேசிகம். இந்த ரெண்டும் திருநீலநக்க நாயனாரிடம் இருந்தது. இறைவனை காலையில் வணங்குகிறார், முடிந்தவரை அன்னதானம் செய்கிறார், தனக்கு தெரிந்ததை மக்களுக்கு சொல்கிறார். இப்படி எல்லா ரீதியிலும் திருநீலநக்க நாயனார் சிறந்து விளங்குகின்ற போது திருவாதிரை நட்சத்திர நாள் வருகிறது. எம் பெருமானுக்கு உகந்த நாள், பூஜைகளெல்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால் அவரும் அவருடைய மனைவியும் வீட்டிலிருந்து பூஜை செய்தார்கள். திருநீலநக்க நாயனாருக்கு எவ்வளவு பக்தி உண்டோ, எவ்வளவு ஆழ்மனதிலே இறைவனை நினைத்திருந்தாரோ, அதை விட பன்மடங்கு பக்தி கொண்டவர் அவருடைய மனைவி. இருவரும் சிறந்த பக்தர்கள், பூஜைகளெல்லாம் செய்கிறார்கள். திடீரென்று திருநீலநக்க நாயனாருக்கு தோன்றியது, சரி பூஜைகளை எல்லாம் நாம் சென்று கோவிலிலே செய்து விடுவோம் என்று சொல்லி மனைவியை அழைத்து விட்டு கோவிலுக்கு சென்றார். கோவிலிலே மனைவி பூக்களை எடுத்து கொடுக்க இவர் அர்ச்சிக்கிறார், மனைவி நெய்வேத்தியங்களை எடுத்து கொடுக்க இவர் படையலாக வைக்கிறார். எல்லாவற்றையும் ஒரு மனைவி உடன் இருந்து செய்தாள். திருநீலநக்க நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு இல்லற வாழ்க்கையை ஒரு கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்பதை மிக சிறந்த முறையிலே சொல்லிக் கொடுக்கும். ஒரு கணவனும் மனைவியும் எந்த அளவிற்கு ஒன்றி போக வேண்டும், ஒருவருடைய செயலுக்கு எந்த அளவிற்கு இன்னொருவர் துணை நிற்க வேண்டும் என்பதற்கு ஆக சிறந்த எடுத்துக்காட்டாக பெரிய புராணத்திலே திருநீலநாயக்கனாரை சொல்லலாம். அந்த அளவிற்கு அவருடைய மனைவி சேவை செய்கிறாள், இவர் இறைவனுக்கு படைக்கிறார். எல்லாம் நைவேத்தியங்களை வைத்துவிட்டு திருநீலநக்க நாயனார் என்ன செய்தார்? கண்களை மூடி இறைவனை தியானித்துக் கொண்டிருந்தார். இவர் கண்களை மூடி தியானிக்க இவருடைய மனைவி என்ன செய்தாள்? கண்ணை திறந்து சிவலிங்கத்தை ரசித்தாள். இறைவனை பார்ப்பதற்காக கோயிலுக்கு வந்திருக்கிறோம், நேரடியாக பார்க்கிறோம். கண்களை திறந்து அந்த இறைவனை கண்கூடாக ரசித்தால் தானே அதன் முழு ஈர்ப்பையும் நாம் அடைய முடியும் என்று சொல்லி அவள் கண்கூடாக இறைவனை ரசிக்கும் போது ஒரு வலையான் வந்து சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. இவள் பார்த்தாள், ஒருவேளை இந்த வலையான் தன் வாயிலிருந்து வரக்கூடிய விஷ பொருளை இந்த சிவலிங்கத்தின் மீது தேய்த்து விட்டால் என்ன செய்வது என்று அஞ்சுகிறாள். எப்படி ஒரு தாயானவள் தன் பிள்ளையை அருகிலே போட்டு உறங்க வைத்துக் கொண்டிருக்கிற போது ஒரு வலையான் குழந்தையின் மீது விழுந்தால், ஐயோ என் பிள்ளையின் மீது வலையான் வீழ்ந்து விட்டதே என்ற பதற்றத்திலே அந்த வலையானை ஊதி அடித்து விடுவாளோ, அதே போலத்தான் சிவபெருமானை குழந்தையாக பார்த்தாள். என் அப்பனின் மீது இப்படி ஒரு வலையான் வந்து அமர்ந்து விட்டதே என்று சொல்லி அவசரத்திலே என்ன செய்வதென்று தெரியாமல் வலையானின் அருகில் சென்று ஊதினாள். இதை திருநீலநக்க நாயனார் பார்த்து விட்டார். கண்ணை கர சரியான நேரத்திலே திறந்து விடுகிறார். மனைவியை பார்த்து கேட்டார், சிவலிங்கம் எவ்வளவு புனிதமான ஒன்று தெரியுமா? அதன் அருகில் கூட நாம் செல்லக்கூடாது, சற்று அடி நீங்கி நின்றுதான் என் பெருமானை வணங்க வேண்டும். நீ என்னவென்று சொன்னால் சிவபெருமானுக்கு அருகில் சென்று ஊதி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய எச்சில் சிவலிங்கத்தில் தெரித்திருந்தால் என்ன பாவத்தை நீ சம்பாதித்திருப்பாய் தெரியுமா? எம்பெருமானுக்கு அருகில் சென்று எச்சிலால் நீ அவரை அவருடைய புண்ணியங்களை எல்லாம் தொலைத்து விட்டாய். எம்பெருமானின் புண்ணியத்தை தொலைத்த நீ எனக்கு வேண்டாம் என்று சொன்னார். சாதாரண விஷயம்தான். ஒரு வலையான் சிவலிங்கத்தில் விழுந்திருக்கிறது, அதை ஊதி இருக்கிறாள், அவ்வளவுதான். ஆனால் இவர் என்ன நினைக்கிறார்? எச்சில் தரித்து எம்பெருமானுடைய புனிதம் கெட்டிருக்குமோ என்று நினைத்து ஆலயத்தில் வைத்தே சொன்னார், இன்று முதல் நீயும் நானும் வேறு, எனக்கு நீ மனைவியும் இல்லை, உனக்கு நான் கணவனும் இல்லை, உன்னை நான் துறக்கிறேன் என்று சொன்னார். இது பக்தி. தான் இறைவனின் மீது எந்த அளவு பக்தி இருந்தால் சாதாரண வலையான் விஷயத்திற்கே மனைவியை துறந்திருப்பார். இப்போது வீட்டிற்கு செல்கிறார், மனைவி கோயிலிலே நிற்கிறாள். கணவன் என்னை எந்த இடத்தில் துறந்தாரோ அதே இடத்தில் மீண்டும் வந்து அழைக்கும் வரை அதே ஆலயத்தில் நிற்பேன் என்று சொன்ன கற்புக்கரசி அவள் அங்கேயே நின்றாள். இவன் மாளிகைக்கு செல்கிறான். இரவு நேரத்தில் உறங்குகிறான். உறங்கி கொண்டிருக்கும் போது எம்பெருமான் காட்சி கொடுத்தார். எம்பெருமான் நல்ல கோலத்தில் காட்சி கொடுத்தால் அவன் மகிழ்ந்திருப்பான். சிவபெருமான் எப்படி தெரியுமா காட்சி கொடுத்தார்? உடம்பெல்லாம் தொழுநோய் வந்து காட்சி கொடுத்தார். உடம்பெல்லாம் கொப்புளமாக இருந்தது அவருக்கு. சீழும் இரத்தமும் தண்ணீரும் வடிந்தது எம்பெருமானுடைய உடலிலே. அப்படி காட்சி கொடுத்தார் கனவில். அதிர்ந்து போனார் திருநீலநக்க நாயனார். எம்பெருமானுக்கா இப்படி ஒரு நிலை என்று நிற்கும் போது எம்பெருமான் தன் உடலின் ஒரு பாகத்தை மட்டும் காண்பித்தார். அது மட்டும் சுத்தமாக இருந்தது. தொழுநோய் இல்லை, சீழ் இல்லை, இரத்தம் இல்லை, சுத்தமாக இருந்தது. இவன் கேட்டான், இது மட்டும் சாத்தியமானதே எப்படி என்று. சிவபெருமான் சொன்னார், சிவலிங்கத்திற்கு உள்ளே நான் அடைக்கலமாக இருந்தேன், என் மீது வலையான் விழுந்தது. உன் மனைவி ஊதிய இடத்தை தவிர அத்தனை இடமும் எனக்கு தொழுநோய் வந்து விட்டது. அவளுடைய காற்றுப்பட்ட இடம் மட்டும் புனிதமாக இருக்கிறது என்று சொன்னால் பக்தியின் உச்சத்தில் இருக்கிறாள் உன்னுடைய மனைவி. அவளை மீண்டும் சென்று நீ மனைவியாக ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த தொழுநோய் என் உடலை விட்டு நீங்கும் என்று சொன்னார். ஓடி சென்றார். அந்த நேரத்திலே மனைவியை சென்று அழைத்து வந்தார். என்னை மன்னித்து விடு, உன்னுடைய பக்தியின் எல்லைக்கு எனக்கு அளவு தெரியாது, நீ ஊதி இருக்கலாம், அது உண்மையான பக்தி, நான் தான் உணரவில்லை என்று சொல்லி மனைவியை வீட்டிற்கு அழைத்து வந்தார்.